Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ULAGANAYAGAN KAMALHAASAN இந்த வயதுல சற்றும் ஆர்வம் குறையாமல் ஏஐ கத்துக்கணும், அது சம்பந்தமான டெக்னாலஜி சம்பந்தமான புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அமெரிக்கா போனாரு. இது குறித்து ஏராளமான பாராட்டுகள் குவிகின்றன. நீங்க தான் எங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு அவர் இப்ப வந்து அமெரிக்கால சான் பிரான்சிஸ்கோவுக்கு போயிருக்காரு. அதாவது லாஸ் வேகாஸ்ல அந்த NAB Show முடிஞ்சு லாஸ் வேகாஸுக்கு போயிருக்காரு. அங்க என்னன்னா, from cinema to silicon the tools evolve but our thirst for what's next remains. Inspired by my visit to Perplexity H Q in San Francisco, where Indian ingenuity shines through Aravind Srinivas and his brilliant team building the future one question at a time. Uh, curiosity did not, did not kill the cat, it created Aravind Srinivas and his company அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, எப்பொழுதுமே ஒரு ஆர்வத்திலிருந்து தான் ஒரு புதிய விஷயம் பிறக்கும். அப்படி பிறந்தது தான் இந்த கம்பெனி, ஏஐ சம்பந்தமான இந்த கம்பெனி. அவரும் சென்னைக்காரர் தான். அவர் நம்ம உலகநாயகன் அவர்கள் சென்னைக்காரர் தான். அவர் போய் இவரை மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி ஏஐ சம்பந்தமான விஷயங்களை வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, அந்த Aravind srinivas ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, was a great to meet and host you Kamalhaasan at the Perplexity office. Your passion to still learn and incorporate the cutting edge technology in film making is inspirational. Wish you the best for the Thuglife and future projects you are working on. அதாவது kamal சாரை வந்து மீட் பண்ணது, அவரை ஹோஸ்ட் பண்ணது. ஏன்னா kamal சார் வந்து ஹோஸ்ட், இவர் கெஸ்ட். ஏன்னா அவர் கம்பெனிக்கு தான் இவர் போயிருக்காரு. ஹோஸ்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். என்னோட ஏஐ கம்பெனியில உங்களுடைய பேஷன், இன்னும் கத்துக்கணுங்கிற ஆர்வம், இது எல்லாமே வந்து என்ன சொல்றது, இன்ஸ்பிரேஷனா இருக்கு எங்களுக்கெல்லாம். உங்களுடைய எல்லா படங்களும் தக் லைஃபுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த படங்கள் நீங்க என்ன படம் பண்ணாலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்திருக்காரு. இது குறித்து ஏராளமான பாராட்டுக்கள் குவியுது. ஏன்னா செந்தில் அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு, பல டைரக்டர்ஸ், பல சினிமா துறையை சேர்ந்தவர்கள் போட்டிருக்காங்க. Kamalhaasan thinks decades ahead of his peers, embracing uh, O T T platform and digital cinematography, and now while his fraternity is uh, doubting A I, he goes to meet uh, Aravind Srinivas. அதாவது என்னன்னா, டிஜிட்டல் ஓடிடி அந்த பிளாட்ஃபார்ம்லாம் வந்து அதை பார்த்து பயந்துகிட்டு இருந்த காலத்துல இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இதுதான் ஃபியூச்சரு, நீங்க வந்து என்ன சொல்றது, கேபிள் டிவியை பார்த்து பயப்பட வேண்டாம், சேட்டலைட் டிவி, சன் டிவி, மற்ற டிவியை பார்த்து பயப்பட வேண்டாம், அதே மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் அமேசான் பிரைமு எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம்னு முன்னாடியே சொன்னவர். பட் இவங்கெல்லாம் பயந்தாங்க. பட் அவர் முன் என்ன சொல்றது, is head of his peers. சம அதாவது சமகாலத்துல இருக்கக்கூடியவர்களுடைய அவருடைய சம சமகாலத்தவர்களை விட அவர் பத்து வருடம் இருபது வருடம் முன்னாடி போயிட்டு இருக்காரு. இப்ப எல்லாம் ஏஐ பத்தி டவுட் பண்றாங்க. பட் ஆனா அவர் போய் அமெரிக்காலேயே போய் ஏஐ சம்பந்தமா படிச்சுட்டு அந்த கம்பெனியில உட்கா கம்பெனியுடைய Aravind srinivas ஓட உட்காந்து பேசுறாரு. அந்த அளவு அவர் வந்து இஸ் அட்வான்ஸா இருக்காருங்கிறத வந்து குறிப்பிடுறாரு. இன்னும் பல பேர், ஏராளமான இயக்குனர்கள் எல்லாருமே இன்ஸ்பிரேஷனல், இந்த காம்பினேஷன் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பாராட்டுறாங்க. நமக்குமே இது இன்ஸ்பிரேஷனலாக தான் இருக்கு. இந்த ஏஜ்ல இன்னுமே என்ன சாதிக்கணும், எல்லாம் சாதிச்சுட்டாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் இன்னும் கத்துக்கணும்னு நினைக்கிறாருல, அதுதான் ஒரு நல்ல கலைஞனுக்கு ஒரு நல்ல மாணவனுக்கு அழகு. Adhik Ravichandran good bad ugly படம் எடுத்திருக்காரு. அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது அவர் இந்த படத்தை பொறுத்தவரைய மிக்சடான மிக்சடுங்கிறத விட பயங்கரமா நெகட்டிவா தான் வருது. அதாவது கோட்டு படமே ஒரு புதுசா சிந்திக்காம பழைய ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு ஒப்பேத்தின படம் தான். கோட்டுமே தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே ஓடலை. கேரளால எந்த படமா இருந்தாலும் விஜய் படம் ஓடும், அங்கேயே மரண அடி. ஆந்திரா தெலுங்கானால அடி, பெங்களூர் கர்நாடகா மாநிலத்துல அடி, அதர் ஸ்டேட்ஸ் எல்லாத்துலயுமே அடி. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, அர்ச்சனா கல்பாத்தி சிஎஸ்கே ரெஃபரன்ஸ் வச்சதுனால அதர் ஸ்டேட்ல ரசிக்கல, நாங்க அதை வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்சா மாத்திருக்கணுங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. சிஎஸ்கேங்கிறதுனால தான் அது எடுபடாம போச்சு அதர் ஸ்டேட்ல. ஏன்னா வெவ்வேறு ஸ்டேட்ல வெவ்வேறு டீம். இப்ப கர்நாடகால போய் நீங்க சிஎஸ்கேன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அவன் ஆர்சிபி ஃபேனா இருப்பான். அப்படிதான் மும்பையில போய் நீங்க சிஎஸ்கேனா ஒத்துக்க மாட்டான், அவன் மும்பை இந்தியன்ஸ் ஃபேனா இருப்பான். இப்படி அந்தந்த ரீஜன்ல ஒண்ணு இருக்கணுமா, பொதுவா ஒண்ணு வைக்கணும். இப்ப சி எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே சிஎஸ்கே ஃபேன் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே தோனி ஃபேன் கிடையாது. தமிழ்நாட்டில் ஏராளமான சச்சின் டெண்டுல்கர் ஃபேன் இருக்காங்க, ரோஹித் சர்மா ஃபேன் இருக்காங்க, விராட் கோலி ஃபேன் இருக்காங்க, கே எல் ராகுலுக்கு ஃபேன், இந்த மாதிரி நிறைய இருக்காங்க இந்தியன் டீம்ல உள்ளவங்களுக்கு. அதனால இதை வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ரீஜனோட இதை சுருக்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை. இங்க எத்தனை தமிழ்நாட்டு பிளேயர் இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்ல? ரொம்ப கம்மி. குஜராத்ல பாருங்க, நாலு தமிழ் பிளேயர் இருக்காங்க. சாய் சுதர்சன் இருக்காரு, சாய் கிஷோர் இருக்காரு, நம்ம வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, ஷாருக் கான் இருக்காரு. இந்த நாலு பேரு அங்க இருக்காங்க. கொல்கட்டால பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி இருக்காரு. நம்ம ஆர்சிபி டீமுக்கு வந்து ஒரு மென்டர் அந்த ரோல்ல வந்து நம்ம தினேஷ் கார்த்திக் இருக்காரு. நீங்க டெல்லி டீம், டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்தீங்கன்னா அங்க வந்து நம்ம நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஹேமங் பதானி இருக்காரு. ஸோ அதனால நம்ம வந்து இதை வந்து ஒரு பர்டிகுலர் ரீஜனோட சுருக்க முடியாது. அதாவது கோட்டு படங்கிறது அவங்க நம்பர் வேணா சொல்லலாம், இவ்வளவு வசூலாயிடுச்சு அவ்வளவு வசூலாயிடுச்சுன்னு. உண்மையா அவ்வளவு வசூலாச்சாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆஹ் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் பேட்டியில என்ன சொல்றாருன்னா, kamal சாரை வந்து நான் ஸ்டைலிஷா பார்க்கணும். அதாவது அவங்க அப்பா எல்லாம் வந்து தீவிரமான Kamalhaasan பக்தனா, இவருக்கும் kamal சார்னா ரொம்ப பிடிக்குமா. எனக்கு என்னன்னா kamal சார் பயங்கரமா நடிப்பாரு, அவர் வந்து ரஜினி மாதிரி ஸ்டைலோட அப்படி ஒரு ஒண்ணு பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்றாரு. நம்மளை பொறுத்தவரையும் நமக்கு அந்த மாதிரி விருப்பம் கிடையாது.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சு நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. நல்ல வேளை நிப்பாட்டினாரு. ஏன்னா kamal சாரை நம்ம kamal சாரா தான் பார்க்கணும். அதுல ரஜினி ஸ்டைல் நமக்கு தேவையில்லாதது. அவர் வேணா நம்மளை ஃபாலோ பண்ணட்டும், நம்ம அவரை ஃபாலோ பண்ண தேவையில்லைங்கிறது தான் எல்லா ரசிகர்களுமே இப்படிதான் நினைப்பாங்க. நம்ம நம்ம ஸ்டைலே பண்ணுவோம். நமக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கு, தனி சாம் இருக்கு, அதுதான் பெஸ்ட்டு. நம்ம வந்து இன்னொருத்தரை பார்த்து நம்ம பண்ண வேண்டிய தேவையில்லை. அப்ப அப்படி ஒரு இது தேவையில்லை. நம்மளுடைய ஃபேன் பாய் சம்பவங்கள் வேட்டையாடு விளையாடு வேற எந்த படத்தையும் பார்த்து காப்பி அடிச்சிருக்காது, அது ஒரிஜினலாக தான் இருக்கும். விக்ரமும் ஏற்கனவே வந்த விக்ரம் பிளஸ் kamal சாருடைய அந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸை ஆட் பண்ற மாதிரி இருக்குமே தவிர பழைய படத்தோட பாட்டு பழைய ரெஃபரன்ஸ்னு அதிகமாக இருக்காது. Day one highest ticket booked on Book My Show டிக்கெட்ல வந்து ரீசன்ட் மூவிஸ் எல்லா லாங்குவேஜும் சேர்த்து, தமிழ் மட்டும் இல்லை, தமிழ், தெலுங்கு, என்னென்ன லாங்குவேஜில் ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணால் ஹிந்தி எல்லாத்தையும் சேர்த்தோம்னா நம்பர் ஒன்னா வந்து கோட் வந்திருக்கு. டே ஒன்னுக்கு மட்டும் சொல்கிறேன். டே ஒன்று highest ticket booked five eighty K plus five eighty K ticket வித்துருக்கு டே ஒன்னுக்கு. Amaran four eighty K ticket விட்டுருக்கு. Vettaiyan four seventy five K ticket வித்துருக்கு. Indian two four zero three K வித்துருக்கு. Good Bad Ugly three fifty six K வித்துருக்கு. அதாவது என்ன இதுல என்ன பியூட்டின்னா, இந்தியன் டூ வந்து இவங்க பயங்கரமா நெகட்டிவ் இது ஆரோ ஸ்ப்ரெட் பண்ணி நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணி ட்ரெய்லர்லேருந்தே நெகட்டிவிட்டி பண்ணாங்க. அப்படி பண்ணியுமே இந்தியன் டூ வந்து ஓப்பனிங் வந்து four zero three K ticket வித்துருக்கு. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதுக்கும் கோட்டுக்கும் ஹண்ட்ரட் கே தான் வித்தியாசம். ஒரு சுமாரான ரிவ்யூ வந்திருந்தா கூட மேட்னி ஷோக்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். பட் இங்கே ஃபுல்லாக எல்லாம் க கழுவி ஊத்துனானுங்க. காலையில் நாலு மணிலேருந்து ஆரம்பிச்சு நெகட்டிவிட்டி பரப்புனானுங்க. அப்படி பண்ணியுமே அது வந்து குட் பேட் அக்லி, அதாவது குட் பேட் அக்லிங்கிறது அஜித் கேரியர்லேயே பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட படம். அப்படி இருந்துமே அது கம்மியாக தான் வந்திருக்கு. ஃபிஃப்த் பிளேஸ்ல குட் பேட் அக்லி இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.